ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய Lemuria Horse Rider Manikumar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணலாம்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து நம்ம ஆல்ரெடி பிளாக் டீ எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இதுக்கு முந்தின பதிவில் போட்டிருந்தோம். இன்றைக்கி நம்ம வந்து பால் டீ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பால் டீ ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிறது தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பால் டீக்கு ஸ்பான்சர் பண்ணது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டு ஒரு அண்ணன் சார்லின்னு ஒரு அண்ணா, அவங்க தான் பால் வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது இல்லாமல் இன்றைக்கி காலையில் வந்து கொஞ்சம் ரொம்ப நல்லா மழையாக இருந்தனால பசங்க யாருமே வரல. அப்போ நம்ம குமரேசனாக்கு கால் பண்ணோம். அவங்க சரி தம்பி நான் வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்தாங்க. நான் குமரேசனே அப்புறம் என்னோடய அக்கா பையன், நாங்கள் 3 பேர் தான் இன்றைக்கி டீ கொடுக்க போனோம். இப்போ நல்லா நல்லா இருந்துச்சு. நல்லா நல்லா என்ஜாய் பண்ண முடிஞ்சிச்சு. மக்களோட மக்களாக பழகும்போது அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிங்கும்போது ஒரு திருப்தி இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். எதுலேயுமே கிடைக்காத ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இதில் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அது வந்து எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடையாது. அதே போல் நிறைய பேர் கேட்டாங்க, எங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி ஆசை தான், ஆனால் அது எப்படி பண்ண, எந்த மாதிரி பண்ண அப்படிங்கிறது தெரியலை. அது இல்லாமல் அந்த அளவுக்கு பொருளாதாரம் எங்கள்கிட்ட இல்லை, ரொம்ப பொருளாதாரத்துலேயே நாங்கள் ரொம்ப வீக்காக இருக்கோம் அப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் அந்த மாதிரி சொல்லக்கூடியவங்களுக்கு என்னோடய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் தினமும் வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி எடுப்பீங்க, அப்படி தானே? அதில் வந்து கூட அதே இப்போ ஒரு கப் அரிசி போட்டு பொங்குறீங்க உங்களுக்காக அப்படின்னா, கூட ஒரு கப் அரிசி போட்டு பொங்கிக்கோங்க. உங்களுக்கு எடுக்கிற அளவில் இன்னொரு பார்சல் கட்டிக்கோங்க. கட்டி நீங்கள் போகிற வழியில் உங்களுக்கு யாரையாச்சும் ஒரு ஆளை பார்த்து இவங்களுக்கு கொடுக்கலாம், இவங்களுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தோணும். அந்த மாதிரி தோணக்கூடியவங்களுக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு எடுக்கிறதுல இன்னொரு சாப்பாடு எடுக்க போகிறீங்க, அதே அளவில் 10 ரூபா பாட்டில் தண்ணி ஒன்று வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா இன்னும் சந்தோஷமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் ரெகுலராக பண்ணீங்க அப்படின்னாலே நீங்களும் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம், நம்மளால் முடிஞ்சதை நம்மளால் ஒருத்தங்க சாப்பிட்றாங்க, நம்ம சாப்பிட்றோம், நீங்கள் சாப்பிடக்கூடிய நேரம் நம்மளும் சாப்பிட்றோம், நம்மளோட சாப்பாடு இன்னொருத்தவங்களும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு மன திருப்தி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய பண்ணலாம். அதுக்கு தேவை நீங்கள் வந்து மனசு வச்சா மட்டும் போதும். ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற எண்ணம் இருந்தால் மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ், எதுனாலும் பண்ணிக்கலாம், அது தப்பே இல்லை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முழுசாக பார்க்கலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். நீங்களும் இந்த மாதிரி ஏதாச்சும் புதுசாக பண்ணதுக்கு நீங்கள் உங்களால்.